கடந்த எழுது எண்பது ஆண்டுகளில் ஒரு அறுபது ஆண்டுகள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன் சில விஷயங்களை பயிரும் அது கஷ்டமாக விளைவிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக அவருக்கு எனக்கு நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகர் இவரை தேடிக்கு சென்னைக்கு வந்த அவருடைய நண்பராயிட்டு அத்தகைய கொடுப்பேன் எனக்கு இருக்கு அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ நீ போயிட்டு நான் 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 போயிட்டு நான் நீ அப்படின்னு வாக்கு கஷ்டமாக நான் சிவனுக்கு எதோ போயிட்டேன் போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிட்டு ரொம்ப புஷ்பாக போ ஒரு சிறகு தண்ணி ஒரு சிலருக்கு தண்ணி அவர் வாயில விட்டு போயிட்டேன் அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி ஓடிவரைய மயானத்தில் யாராவது நான் சொன்ன வார்த்தை நீ நான் போனோம் நீ தூக்குவே நீ போன நான் தூக்குவேன்னு சொன்ன எல்லாருக்கும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அதை நான் செஞ்சேன் தண்ணி நண்பனா மிகப்பெரிய எகிபா எனக்கு தெரியாது அந்த ஒரு சிரிப்பு வய கிடையா அப்படின்னா அது எவனைக்குமே அந்த அழகிய சிரிப்பு நான் அவருடைய ஒவ்வொருத்தையும் நான் படிக்காத ஓரளவுக்கு அவர் படிச்சிருக்காரு ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையில் பாரதி ஒன்றும் கைவிட மாட்டா ஒன்றும் கைவிட மாட்டேன் அந்த நட்பு இல்லைங்கிறாலும் கஷ்டமாக இருக்கு மீடியாவில் பேசும்போது கஷ்டம் ஏன்னா ஆளை சொல்லிடும் அப்புறம் இது ஒரு நியூஸாக போட்டுருவீங்க அழுகை நான் உள்ளேதான் வச்சுக்க முடியும் எப்படி கே பாலச்சந்திரன் இணையா இன்னொன்று எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது அந்த பேரை கேட்டவுடனே தமிழ் விழுந்து நிற்கிற மாதிரி பாலச்சந்திரன் கே பாலச்சந்திரன் கொள்ளை கடிச்சுக்கிட்டு நேரத்தை கடிச்சுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பாக மயம் அது இன்னைக்கு கிடைக்க கஷ்டம் ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன் கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார் இல்லைன்னா அவர் தான் இருந்த எனக்கு என் கடைசி காலத்தை முடித்து வைக்க வேண்டியவர் பாலச்சந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இருந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார் தமிழ் துறையுலக ஒரு மிகப்பெரிய அறிவாளி அறிவு ஜீவன் ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக பார்ப்பார் இஃப் திங் ஷுட் பி பர்ஃபெக்ட் ஃபார்க் அப்படியே பட்ட ஒரு சினிமா திரைப்பட மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது அவருடைய நினைவு நாள் நினைக்கும்போது போலாமா வேணாமா போனால் ஏதாவது ஒரு அழகு யோசித்த என் நண்பர் மோர் தென் த டைரக்டர் அவரு கூட இருப்பார் எந்தென்ன மட்டத்துலையும் என்னை கைவிட மாட்டார் அவர் கேட்டு பாரதி நீ சொன்ன மாதிரி பேசிய ஹோல் துறையுலமை சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம சொன்னாங்க ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் இண்டஸ்ட்ரி பி அவரு நினைவுகளும் கொண்டாடுவோம் எல்லா சிஷியங்க இருக்காங்க எல்லா சிஷியங்க இருக்காங்க அவர் நிறைய சிஷியம் அதெல்லாம் பயப்படுவாங்க கையை கட்டி அதை பல்ல கழிச்சி ஒன்று இருக்கும்போது பயப்படுவாங்க அவ்வளோ பயப்படுவாங்க முன்னாடி நான் கண்டனப்படுவேன் ஓ நீ வந்து நின்று பாரையாடணும் அதே மாதிரி நான் அனுபவம் இங்கே போனவரைக்கும் நல்லா இருந்து போனோன்னு கையை எழுதிய ஒரு அற்புதமானவன் அப்படி பிறந்தநாள் தமிழ்துறையும் எத்தனை ஆண்டு காணாலும் இனி எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது மறக்க முடியாதான் வாரிசு சுத்தமானவர் தெளிவானவர்

எந்த ஃபங்க்ஷனாக இருக்குதுங்களா முதல் என்ன கூடுவார் அதுக்கப்புறமா கூட்டுமையாக தெரியல இருக்காங்க அப்படியே அதுக்கு வந்து பாலச்சந்திர சதுரான பெயர் வைக்கிறதுக்கு அரசாணை வெளியிட்டாங்க

அவருடைய பெயரை நினைத்து நிற்குமாறு இந்த பெயர் சுற்ற வேண்டும் அவருக்கு சிலை எடுக்கலாம் அரசு சார்பில் ஸ்டாலின் நினைச்சாதி ஸ்டாலின் இது திரைவிழத்தை யாருக்கும் செய்வதில்லை ஊர் திருவுங்க அவருக்கு செய்கிற அந்த போராட்சிங்கிறது இன்னும் கடனூறு வருஷங்கள் பிள்ளை தலைமுறைக்கு பெயர் கடவுளிக்கிறார்

ஆலர்பட் டேர்னிங்கில் ஆலோர்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு கே அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லோரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து தேங்க் பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம் அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்திரவர்களுடைய திருவுருவச் சிலையை அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும் இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்தநாளை முன்னிட்டு அதை திரு பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்தநாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க டைரக்டர் சரண் வந்துருக்காரு எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லோரும் வந்து வைக்கிற ரிக்வெஸ்ட்டு தயவு செய்து பாலச்சந்திரவர்களுடைய சிலையும் அங்கே வைக்கிற போது இன்னும் சிறப்பாக இருக்கும் அதை தான் பாரதிராஜ சார் அவர்கள் உங்கள் கிட்ட இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க பாலசிங்க நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை ஆர்வப்பட்ட இடத்தை கடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்தருக்கு ஒருபால அந்த அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அவங்க ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும் அது தமிழக அரசுக்கே அது ஒரு பெருமை ஏன்னா ஒரு சினிமா கலைஞர் நான் அரசியல்வாதிகள் தலைவர்களுக்கு செலவா ஒரு சினிமா கலைஞர் சிலை வைக்கிறதுக்கு சாதாரண அதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறோம் அதை கடக்கும்போது ஒவ்வொருத்தரும் பாரச்சந்திரன் நினைவு ஊர வேண்டும் அதற்கு மன ஏற்பாடு எஜுகேட் நாங்கள் இப்போ இந்த ஒரு நிமிஷம் இப்போ வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம் இப்போ அதோடய செயலாளர் பாபு இருக்கார் இப்போ இந்த நாங்கள் எல்லோரும் பாலச்சந்திர ரசிகர்னால் யார் அவங்க பொண்ணாக இருக்கலாம் ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்தர் ரசிகர் கந்தசாமி சார் பாரதி ராஜா சார் தான் தலைவர் நிஜமாக பாலச்சந்திர ரசிகர் கரெக்டாக சார் ஸோ நாங்கள்லாம் நான் டேரக்டர் வசந்தே கிடையாது நான் பாலச்சந்தரோட ஃபேன் ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும் அவ்வளவு அவர் மேலே ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும் மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும் அது வந்து இப்போ எந்த டேரக்டர் நீங்கள் சொன்னாலும் மகேந்திரன் சார்லேருந்து பாலுமேந்திரா சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்னேன் ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது கே பாலச்சந்திரன் அவர்கள் தான் அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசுக்கிட்ட கேட்க போகிறோம் கேட்க போகிறதே இந்த பிறந்தநாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட தெரிவிக்கிறோம் பாரதிராஜா சார் அவர்கள் தலைமையில் என்னை பற்றி அண்ணன் முன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பதினாறு வயது நிலையில் ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகும்போது இங்கே இருக்கிற தேனாம்பேட்டை இளம்மின் காலனியில் வந்து பார்க்கும்போது முதல் அண்ணன் கூட நாங்கள் தான் நான் தான் கூட இருந்தேன் அவருக்கு வீடு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லி இவருக்கு முழுக்க முழுக்க நான் அப்போல்லாம் குட்டி பையன் அதுக்கப்புறம் அவர் கூட இருந்த எல்லாம் பண்ணியிருக்கும் போது நான் கேமரா அசிஸ்டண்டாக ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போகும்போது சிகப்பூர் ரோஜாக்களில் கமலோடைய ஃப்ளாஷ்பேக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாரு அப்போ அக்கா வேணான்னாங்க காதல் ஓவியம் படத்துக்கு மைசூரில் நான் ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போயிருந்தேன் அப்போது பிரேக்கில் எனக்கே தெரியாமல் டேரக்டர் சொல்லி என் சட்டையெல்லாம் கிழிச்சு ஜம்ப் இதெல்லாம் போட்டு என்னை வந்து ஹீரோனி ஹீரோ வந்து கண்ணு தெரியாது ராதாவை தூக்கிட்டு போனோம் கஞ்சா சாமியாருங்களா அதில் மணிவண்ணன் நான் தனபால்லாம் ஆக்ட் பண்ண வச்சு என்னை போ எனக்கு ரொம்ப பெருமை இயக்குநர் சீக்கிரம் படங்கள்லேயும் டைரக்டர் என்னை வந்து நாலஞ்சு படத்தில் நடிக்க வச்சுருக்காரு உனக்காக எழுதுன சீனு அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்தில் ஒரு முழு கேரக்டரை கொடுத்தார் அதில் தான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒன்று அடிச்சு உடச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மாரில் அணைச்சி யார்கிட்டையும் போய் சொல்லாதுன்னு சொன்னார் பெருமையை பேச என்னை கூட நடிக்க கூப்பிட்டுருக்காரு கண்டிப்பா பாரதி ராஜா சார் வந்து பாலச்சந்திர அக்சிடண்டா இருக்கும் போதே கூப்பிட்டுருக்காரு இல்லை நிறைய பேர் பாலச்சந்தர் சார் நிறைய பேர் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்காங்க நாங்களாம் கூட ஒர்க் பண்ணும்போது இருக்கிறவங்களை நடிக்க வச்ச கேபி சாரும் அண்ணனும் தான்

கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேட்குறாங்க கண்டிப்பாக அது வந்து ஒரு எல்லாருக்கும் கண்டிப்பாக அது விஷயமா நாங்கள் வசந்த் சார் புஷ்ப மேடம் எல்லாம் கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த படமாக அது வரைக்கும் பாலச்சந்திர அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும் அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும் இளைய இளையராஜாவுக்கு எப்படி ஒன்று அது மாதிரி ஒரு படம் எடுக்கிறான் பாலச்சந்திரன் அவ்வளோதான் தேங்க்யூ என்ன வைங்களாம் பாலச்சந்திரனுக்கு பிள்ளைக மாதிரி நாண்டா மாதிரி இருப்பாங்க வீட்டுக்கு போய் கையை அவருக்கு என்ன இஷ்டமாக வருவாங்க பத்து மணிக்கு மணிக்கு வாப்பாட்டு நாங்கள் பாலச்சந்திரன் போய் பார்க்கலாம் அவர் வீட்டுக்கு முன்னாடி பைய வச்சுக்கிட்டு எங்கேயும் அனுப்ப மாட்டாரா ஒரு பை ஒருத்தன் இல்ல இப்போ அந்த அந்த விஸ்வாசம் அவர் விட்டு இருந்தது அப்படி போதே பயப்படுவாங்க பாலச்சிட்டு அதெல்லாம் இப்போ இல்லை பிக்னிக் மாதிரி